Salem மாவட்டத்தைச் சேர்ந்த மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் சில உண்மைக்கு மாறாக சில தவறான தகவலை பத்திரிகை மூலியமாக பொதுமக்களையும் கட்சியினரையும் தொடர்ந்து குழப்பிக்கொண்டு ஏதேதோ பேசி மக்களையும் கட்சியினரையும் திசை திருப்பும் நோக்கோடு ஒருதலை பட்சமாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஐயாவும் சின்னையும் இரு கண்கள், நான் எந்த கண்ணை குத்திக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு, பத்திரிகையாளர் கேட்கிறாரு. அதே போல ஐயா அவர்களை வாழ்க என்று சொன்னால் அன்புமணி அவர்கள் கட்சியிலிருந்து அவர் பொறுப்பிலிருந்து நீக்கி விடுவார் என்று சொல்கிறார். ஐயா குழந்தை போல என்று சொல்கிறார் என்று ஏதேதோ பேசுறாரு. ரெண்டு கண்கள் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றேன்னு சொன்னீங்கன்னா, அருள் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் சொல்றீங்கன்னு சொன்னீங்கன்னா எதுக்கு இந்த மாதிரி பேட்டி கொடுக்குறீங்க நீங்க? உங்களை கேட்பது, கட்சியில எங்களுடைய தலைவர் அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் சில கட்சியில இருக்கின்ற சில பிரச்சனை சம்பந்தமாக நிர்வாக ரீதியான பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கின்றது. ஐயா அவர்கள் கேட்கின்ற கேள்விற்கு இன்றைக்கு யாருமே பதில் சொல்லாமல் இருக்கின்றோம். இன்னைக்கு எங்களுடைய கௌரவ தலைவர் கூட எங்களுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி பற்றி எந்த ஒரு தவறான செய்தியும் சொல்லவில்லை. ஆனால் அருள் அவர்கள் தொடர்ந்து யார் கொடுக்கின்ற அந்த துணிச்சலிலே, யார் கொடுக்கின்ற அந்த தைரியத்திலே எங்களுடைய தலைவரை பற்றி அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? நாங்கள் வந்து இது பத்திரிகை வாயிலாக சொல்றதுக்கு எங்களுக்கு சங்கடமா இருக்கின்றது. கட்சியினுடைய நலன் கருதி நாங்கள் உன்னை அன்போடு கேட்டுக்கொள்வது, தயவு செய்து பொது வழியிலே கட்சியினுடைய நிகழ்வு சம்பந்தமாக எங்களுடைய தலைவர் சம்பந்தமாக நீங்கள் பேச வேண்டாம். ரெண்டு கண்ணுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் சந்திக்கணும், ரெண்டு பேர்த்திட்டும் பேசணும், ரெண்டு பேர்த்தோட பிரச்சனை உங்களால முடிக்க முடியலன்னா அமைதியா இருக்கணும். இது உட்கட்சி விஷயம், குடும்ப பிரச்சனை, பேசி சரி செய்து சரி செய்து கொள்வோம். கட்டாயம் அதுக்கு ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் நடுவில் இவர்கள் போன்ற சில பேர் வேண்டுமென்றே இதை சரி செய்யக்கூடாது, சரியாகிவிடக் கூடாது என்ற நோக்கத்தோடு திட்டமிட்டு செயல்படுகிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கட்சியினுடைய நிர்வாகிகள் யாரும் ஐயாவை தவறாக பேசக்கூடாது என்பது எங்களுடைய தலைவருடைய உத்தரவு, அண்ணன் அன்புமணியுடைய உத்தரவு. நாங்கள் ஏற்கனவே ஐயா அவர்கள் கொடுத்த பேட்டி பொழுது நாங்கள் கேட்டோம், ஐயா நாங்கள் வந்து இந்த மாதிரி ஐயா அந்த மாதிரி சொல்லியிருக்காரு, அதுக்கான பதிலை நாங்கள் பாலு போன்ற மாநில பொறுப்பாளர் அதுக்கான பதிலை சொல்றோம்னு சொல்லி சொன்ன வேணாங்க, ஐயா தானே சொல்லியிருக்காரு, என்ன தானே சொல்லியிருக்காரு, சொல்லிட்டோம். அதுக்கு நம்ம பதில் சொன்னோமா தவறாகி போயிடும். மக்கள் மத்தியில அவர் ஐயா வயதுக்கு அவர் சொல்றாரு, அவர் நான் புள்ளதான், அதனால வந்து நான் எதுவும் பதில் சொல்லனா நீங்களும் யாரும் வந்து அவரை பத்தி பேசலாம் கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இது இறுதியாக இருக்கட்டும். கட்டாயம் இன்னும் ஒரு முறை தலைவரை பற்றியோ இந்த கட்சியை பிளவுபடுத்தும் வகையிலோ நீங்கள் செயல்பட்டால் கட்டாயம் அதற்கான பதிலடியை Salem மாவட்டத்தில் Tamil Nadu டில் அண்ணன் அன்புமணி அவர்கள் கோயத்து கொண்டாலும் சரி, உங்களை இதுக்கு மேல வந்து நாங்க பொறுத்துட்டு இருக்க முடியாது. கட்சியினுடைய நலனுக்காக தான் நாங்கள் ஒவ்வொருத்தர் காத்து கொண்டு இருக்கிறோம். அதை மட்டும் மனதில் வைத்துக் கொண்டு யார் சொல் பேச்சு கேட்கிற மாதிரி தெரியல, நீயே சுயமா நீங்களும் சிந்திச்சு நடந்துங்க என்பது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அவருடைய தகுதி என்னன்னு அறிஞ்சு பேசணும் நான் சொல்றேன். அருளுடைய தகுதி, உன்னுடைய லிமிட் என்ன, அதை இன்னைக்கு வந்து இணை பொதுச் செயலாளர் ஆயிருக்கலாம், ஐயா எந்த பொறுப்பு என்ன கொடுத்துருக்கலாம். அந்த இணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுத்தது ஐயாவுக்கு தெரியலன்னு தான் நான் சொல்ல வரேன். அடுத்த நாள் முதல் நாள் வந்து அருளுக்கு இணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுக்குறாரு. அடுத்த நாள் பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. ஐயாட்ட வந்து அருள் அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்தேன், என்னப்பா பொறுப்பு கொடுத்தேன் அப்படின்னு பின்னாடி திரும்பி கேட்குறாரு. இதெல்லாம் நீங்க பத்திரிகையில பாருங்க, லைவ்ல பாருங்க. ஐயா வந்து அருளுக்கு என்ன பொறுப்பு கொடுத்தேனே தெரியல. அதை தான் நாங்க சொல்றோம். யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்குறேன்னு ஐயாவுக்கு தெரியாது. மாநில இணை பொதுச் செயலாளருங்கிற பதவியை ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு கொடுத்தது என்ன பொறுப்பு கொடுத்தேன்னு ஐயாவில் நினைவில்லை. அப்புறம் எப்படி அவர் செயலாற்ற முடியும்?